சித்தரத்தை செடி பதியம் எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது வந்து என் தங்கச்சி வீட்டிலேருந்து நான் வேரோடு பிடுங்கிட்டு வந்திருக்கேன். மஞ்சள் இனத்தை சேர்ந்தது தான் இந்த சித்திரத்தை. இது சளிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான மூலிகை. ஒன்றில் வந்துட்டு வேர் இல்லை, மற்ற மூணு செடியிலையும் வேர் இருக்குது. இதில் கிழங்கோட அந்த மஞ்சள் கிழங்கோட வேரும் இருக்கணும். அப்போ தான் நம்ம தொட்டிலேயோ தரையிலையோ வைக்கும்போது செடி சூப்பராக வளர்ந்து வரும். நைட்டே நான் பிச்சுட்டு வந்ததுனால தண்ணியில் வச்சுட்டேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நான் தொட்டியில் மண்ணெல்லாம் கலந்து செட் பண்ணி வச்சுட்டேன். பிளாஸ்டிக்கில் எப்போதுமே நீங்கள் உடனே வச்சிங்க அப்படின்னு சொன்னாக்க அது வந்து ஹீட்டு கொஞ்சம் வேரை பாதிக்கும். அதுக்காக ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே தண்ணி ஊற்றி மணலெல்லாம் வச்சு நான் செட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் அதை நோண்டிட்டு வேரோடு வச்சுருக்கிறேன். எப்படி வருதுன்னு அதுக்கப்புறமா நான் வீடியோ போடுறேன். நான் எங்கே போனாலும் எந்த மூலிகையாக இருந்தாலும் சரி எடுத்துகிட்டு வந்துடுவேன். இந்த சித்திரத்தை வந்து அற்புதமான ஒரு மூலிகை. கிடைச்சா கண்டிப்பாக நீங்களும் பதியம் வச்சு வளர்த்துட்டு வாங்க.